உலமாக்கள் சொல்வார்கள், உலகத்திலே மனிதனுடைய இந்த பயணம் 4 கட்டங்களாக இருக்கிறது. முதலாவது, அவன் ஒரு பெண்ணுடைய தாயினுடைய கருவிலே இருக்கின்ற அந்த சிசுவாக இருக்கிற காலகட்டம். அந்த காலகட்டத்தை பற்றி அல்லாஹ் திருமறையிலே சொல்வான், ஃபீ ظுலுமாத்தின் ஸலாத் ஹல்கம் மின் பஅதி ஹல்கின் ஃபீ ظுலுமாத்தின் ஸலாத். அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு நிலையாக அந்த இந்திரிய துளியிலிருந்து சதை கட்டியாக படிப்படியாக அந்த இந்திரிய துளியை அல்லாஹ் உருவாக்குகிறான். மனிதன் இந்த தாயின் கருவில் இருக்கிற போது மூன்று இருள்களுக்குள் அல்லாஹ் படைக்கிறான். இது மனிதனுடைய இந்த உலக வாழ்க்கையினுடைய ஆரம்ப கட்டம், அவன் தாயினுடைய கருவிலே இருக்கிற அந்த காலகட்டம். அதன் பிறகு அல்லாஹ்வுடைய நாட்டப்படி இந்த உலகத்திலே பிறந்து வருகிறான். இந்த உலகத்திலே அல்லாஹ் எத்தனை ஆண்டுகள் அவனுக்கு ஹயாத்தை நாடுகிறானோ அவ்வளவு காலங்கள் இந்த உலகத்திலே வாழ்க்கையை கழிக்கிறான். இது மனித வாழ்க்கையினுடைய இரண்டாவது காலகட்டம். மூன்றாவது காலகட்டம் என்ன? மனிதன் இறந்த பிறகு மறுமைக்கு முன்னால் ஒரு உலகம் இருக்கிறது. அதை திருமறை பர்ஸஹுடைய உலகம் என்று சொல்லும். அல்லாஹ் திருமறையிலே சொல்வான், வமின் வராஇஹிம் பர்ஸஹுன் இலா யௌமி யுபஅஸூன். நாளை எழுப்பப்படுகிற நாள் வரை பர்ஸஹ் என்று ஒரு துன்யா நம்ம கண்ணுக்கு தெரியாது. மனிதன் இறந்த பிறகு அவனுடைய உயிர் எங்கே செல்கிறது நம்முடைய அறிவை கொண்டு அதற்கு பதில் சொல்ல முடியாது. அல்லாஹ்வும் ரசூலும் தான் அதற்கு பதில் சொல்ல முடியும். இறந்த பிறகு ஒரு உலகம் இருக்கிறது, பர்ஸஹுடைய உலகம். நல்லவர்களுடைய ஆன்மா சில இடங்களில் தங்க வைக்கப்படுகிறது, கெட்டவர்களுடைய ஆன்மா சில இடங்களில் தங்க வைக்கப்படுகிறது. இந்த பர்ஸஹுடைய உலகம் மனிதன் சந்திக்கின்ற மூன்றாவது உலகம். நாலாவது உலகம் என்ன? அதுதான் இந்த உலகம் அழிந்த பிறகு இறந்தவர்களை எல்லாம் அல்லாஹ் மறுபடியும் உயிர்ப்பிக்கிறான். இந்த உயிர்ப்பித்த பிறகு அல்லாஹ் தஆலா சிலரை சொர்க்கத்திற்கென்று முடிவு செய்கிறான், சிலரை நரகத்திற்கென்று முடிவு செய்கிறான். திருமறையிலே அல்லாஹ் சொல்வான், ஃபரீகுன் ஃபில் ஜன்னா, ஒரு கூட்டம் சொர்க்கம் செல்வார்கள், ஓ ஃபரீகுன் ஃபிஸ் சயீர், ஒரு கூட்டம் நரகம் செல்வார்கள். யாருக்கு நரகம் யாருக்கு சொர்க்கம் என்று தீர்மானிக்கப்பட்ட பிறகு ஒரு ஆடு ஒன்று கொண்டு வரப்படும். ஹதீஸில் வருகிறது, ஒரு ஆடு, அந்த ஆட்டை அறுக்கப்படும். அந்த ஆட்டை அறுப்பதனுடைய நோக்கம் என்ன? இனி இந்த உலகத்திலே மரணம் என்பது கிடையாது. சொர்க்கத்திலும் யாருக்கும் மரணம் இல்லை, நரகத்திலும் யாருக்கும் மரணம் இல்லை. உலகத்தில் மனிதன் மரணத்தை வெறுக்கிறான், ஆனால் நரகவாதிகள் மரணத்தை விரும்புவார்கள். அல்லாஹ் திருமறையிலே சொல்கிறான், லா யுக்தா அலைஹிம் ஃபயமூத்து. அங்கே மரணத்தை மனிதன் ஆசைப்படுவான், ஆனால் அங்கே மனிதனுக்கு மரணம் விதிக்கப்படாது. இரண்டுமே நிரந்தரம், சொர்க்கமாகட்டும் நரகமாகட்டும். ஆக இப்படி இந்த 4 உலகங்கள் மனிதன் சந்தித்தாக வேண்டிய உலகங்கள்.